விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானை இஸ்ரேல் மீண்டும் தாக்க உள்ளது என்று சில தினங்களுக்கு முன்னர் வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் நாளிதழ் செய்திகளை வெளியிட்டிருந்தது. அதற்கு மிக முக்கியமான காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்போடு இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இஸ்ரேல் மீண்டும் ஈரானை தாக்குவதற்கான திட்டங்களை கசிய விட்டிருக்கிறது அந்த பத்திரிகை, அந்த நாளிதழ். அது தொடர்பான செய்திகள் வெளிவந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் செல்வதற்கிடையிலே, குறிப்பாக இன்றைய தினம் ஈரானினுடைய சபாநாயகர் கலீபாஃப் அவர்களினுடைய ஆலோசகர், அதே போல ஈரானினுடைய முக்கிய அரசியல் பிரதிநிதிகளுள் ஒருவரான மெஹதி முஹம்மது அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளத்திலே ஈரான் இஸ்ரேல் மீது அணுகுண்டு தாக்குதல் நடாத்துவதை போன்றும் இஸ்ரேல் முற்றிலும் அதனால் அழிந்து போவதை போன்றும் ஒரு நிழற்படத்தை பதிவேற்றம் செய்திருக்கிறார். இது தொடர்பான செய்திகளை வெளியிடுவதற்காகத்தான் இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சர்வதேச நாளிதழ் வெளியிட்டிருந்த செய்தியின் அடிப்படையிலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. அந்த சந்திப்பின் போது அமெரிக்கா மீண்டும் ஒரு முறை ஈரானை தாக்க மாட்டாது என்றும் தான் ராஜதந்திர நடவடிக்கைகளூடாக உறவுகளை பேணுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்ததாகவும், என்றாலும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதன் போது தான் மீண்டும் ஒருமுறை ஈரான் மீது தாக்குதல் நடாத்துவது தொடர்பான திட்டங்களை தெரிவித்திருந்ததாக அந்த நாளிதழ் செய்திகளை கசியவிட்டிருந்தது. இவ்வாறு தெரிவித்ததனை தொடர்ந்து இந்த செய்திகள் கசியவிடப்பட்டிருந்தன. அது தொடர்பிலே அமெரிக்க ஜனாதிபதி தன் எதிர்ப்பு எதனையும் வெளிப்படுத்தவில்லை என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த தகவல்கள் வெளியாகி இருந்தன நேற்றைய தினம். நேற்றைய தினம் இந்த தகவல்கள் வெளியாகி இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் கழிவதற்குள்ளால் இன்றைய இருபத்தி நான்கு மணித்தியாலத்தின் இந்த பகுதியிலே ஈரானினுடைய முக்கிய அரசியல் பிரதிநிதியும் ஈரானினுடைய சபாநாயகர் அவர்களுடைய முக்கிய ஆலோசகருமான முஹம்மது அவர்கள், மெஹதி முஹம்மது அவர்கள், மெஹதி முஹம்மது என்ற பெயரால் அழைக்கப்படுகின்ற குறித்த நபர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே இஸ்ரேலினுடைய அந்த, அதாவது உலக வரைபடத்தில் இஸ்ரேலின் பகுதியை முற்றுமுழுதாக ஒரு காளான் வடிவ மேகம் அல்லது முகில்கள் சூழ்வதை போன்று, புகை மூட்டங்கள் சூழ்வதை போன்று ஒரு அதாவது தீப்பிழம்போடு கூடிய ஒரு நிழற்படத்தை காட்சிப்படுத்தியிருந்தார். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ் இதனை செய்தியாக வெளியிட்டு அது எப்படி குறிப்பிட்டிருந்தது என்றால், பொதுவாக உலகத்திலே இந்த காளான் வடிவ முகில் கூட்டங்கள் அல்லது காளான் வடிவ புகை மூட்டம் இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்று காட்சிப்படுத்தப்படும் பட்சத்தில் அது அணுகுண்டினுடைய லட்சணையாகத்தான் அங்கே காட்டப்படுகிறது என்றுதான் அது குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஈரான் மீது ஏதேனும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் பட்சத்தில் யுரேனியம் செறிவாக்கலினுடைய அடுத்த கட்டத்திற்கு சென்று ஈரான் இஸ்ரேல் மீது அணு தாக்குதலை நடாத்துவதற்கு எத்தனிப்பதனை அவர்கள் உத்தியோகபூர்வமாக இதன் மூலம் தெரிவிக்கிறார்கள் என்ற செய்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே ஈரான் எதற்கும் தயாராக இருக்கிறது என்ற செய்தியை தான் அவர்கள் இதன் மூலம் சொல்ல வருகிறார்கள் என்று அது குறிப்பிட்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஆராக்ஜி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் ஏற்கனவே இது தொடர்பில் தான் இது தொடர்பில் அதாவது ஈரானினுடைய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அணு பரிசோதனைகள் தொடர்பிலே பேசுவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் அது குறித்த காலப்பகுதிக்குள் மீண்டும் தாக்குதல்கள் இடம்பெறாது என்ற உறுதிப்பாட்டை அமெரிக்கா கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த தகவல்களும் இப்போது வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோரின் இந்த தகவல்கள் இப்போது ஈரானை மீண்டும் ஒரு முறை அணுத்திட்டத்திற்குள் அல்லது அணு ஆயுத தாக்குதலுக்குள் ஈரானை வேண்டுமென்று சீண்டி விடுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பி இருக்கிறது. எப்படியோ இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அண்மைய செய்மதி தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது டெஹ்ரானினுடைய அணுசக்தி நிலையத்தின் மீது அமெரிக்கா நடாத்திய தாக்குதல் காரணமாக பாரியளவு சேதங்கள் ஏற்படவில்லை என்றும், அதேபோல் இஸ்ஃபஹான் அந்த அணு ஆலையின் மீது நடாத்தப்பட்ட தாக்குதலின் போது மாத்திரம் அதனுடைய மூன்று உள்நுழைவாயில்கள் சேதமாக்கப்பட்டிருந்ததாகவும் அது தற்போது வரை மூடப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எதைவாறாக இருந்த போதிலும் இதுதான் தற்போதைய நிலவரம். இந்த நிலவரங்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஈரான் பாரிய ஒரு தாக்குதலுக்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு பதில் தாக்குதல் நடாத்துவதற்கு தயாராக இருக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது. ஆகவே சமாதான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று இப்போது தாக்குதல்கள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தாலும் ஈரான் மீது இஸ்ரேல் மீண்டும் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் தாக்குதலை தன் பக்கத்தில் இருந்து ஆரம்பித்தால் ஈரானினுடைய தாக்குதல் பதில் அது வேறு விதமாக இருக்கும் என்பதுதான் இதன் மூலம் அவர்கள் புலப்படுத்த வருகிறார்கள் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து மணைந்து நீங்கள் அன்பான நேயர்களே.